வாழ்க்கை கற்றுத்தந்த முக்கியமான பாடங்கள். துருப்பிடித்துத் தேய்வதை விட உழைத்துத் தேய்வதே சிறந்தது. இழப்பதற்கு எதுவும் இல்லை எனும் போதுதான் துணிச்சல் அதிகமாகிறது. வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடாதீர்கள். ஏனெனில் உங்கள் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் துணைக்கு வரும். உனக்கு நீ நல்லவனாயிருந்தால் போதும். மற்றவருக்கு நீ கெட்டவனாயிருந்தால் அது உன் குற்றம் இல்லை. கண்ணில் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல, பார்ப்பவன் பிழை. நீ யாராயிருந்தாலும் பரவாயில்லை. நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ உறுதியாயிருந்தால். இந்த உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது உன் ஆழ்மனதுதான். அது என்ன நினைக்கிறதோ அதை நோக்கியே உன் வாழ்க்கை பயணம் அமைகிறது. இதுவரை கிடைத்திடாத ஒரு பொருள் உனக்கு வேண்டுமென்றால் இதுவரை முயற்சிக்காத செயலை நீ செய்ய வேண்டும். மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.